சகோதரர் கேட்ட கேள்விக்கு பல விதமான பதில்கள் இருக்குது. இதை ரெண்டாயிரத்தி பதிமூணு மணப்பாக்கத்தில் சாரிஜி மகாராஜ் ரூமில் இருக்கார். Daaji சத்சங் கொடுத்துட்டு நாங்கள் பின்னாடியே நடந்து காட்டேஜுக்கு போவோம். அப்படி நடந்து போகும்போது வெளியில் வந்தால் டக்குன்னு ஒரு செகண்ட் நின்னார். அப்போ நின்றுட்டு ஒரு முக்கியமான விஷயம், இந்த nineteen forty four diary related விஷயத்தை வேறு மாதிரி சொன்னார். லாலாஜி மகாராஜோட கிட்டத்தட்ட நூறு பேர் குருபாய்ஸ்ன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. குருபாய்னா குருவுடன் இருந்த சகோதரர்கள், அது மாதிரி அபியாசின்ற பேர் அப்புறம் தான் வந்தது. இதில் ஆல்மோஸ்ட் ஒன்று ரெண்டு பேரை தவிர மற்றவங்க எல்லாருக்கும் லாலாஜியோட கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு அவர் போன உடனேயே. அதற்கப்புறமாக பாபுஜிக்கு எப்போ மேலேருந்து உத்தரவு வந்து அவர் நான் இந்த சன்ஸ்தாவை கண்டினியூ பண்ண போகிறேன்னு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறாரோ, அப்பவும் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து வராங்க, சத்சங்கம் அட்டன் பண்ணுறாங்க, சன்ஸ்தாவுக்கு வராங்க, எல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க யாரும் பாபுஜியோட கனெக்ட் ஆகல. அப்போ பாபுஜி மகாராஜ் லாலாஜி மகாராஜை இன்டர் கம்யூனிகேஷனில் கேட்டதாக ஒரு விஷயம் சொன்னார். அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பண்ணணும், நானும் அவங்களோட இருந்தவங்க தான், நீங்கள் தான் குருநாதர், இப்போ இது. அப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அவர் என்ன சொன்னார்னா, ஒரு வீடுக்கு நீங்கள் ஓனராக இருந்து அந்த வீடை வாடகைக்கு நீங்கள் கொடுத்துட்டா கூட அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் உள்ளே போனால் அந்த வாடகை பர்மிஷன் ஆகும். ஒருத்தர் வீடுக்கு வாடகை கொடுத்துட்டீங்கன்னா இப்போ டக்குன்னு தர என் வீடு தான் நீங்கள் உள்ளே போக முடியாது. அவன் என்ன சொல்லுவான், வாடகை கொடுக்குறேன்ல உள்ளே வராதுன்னு சொல்லுவான், இல்லை வான்னு சொல்லுவான், ஏதோ ஒன்று. அதை போன்று ஒரு குருநாதர்ன்றவர் சிட்டிங் பை டிஃபால்ட் உடனடியாக சட்டில் பாடி அட்டாச் ஆகணுன்ற அவசியம் இல்லை. அது உங்களுடைய உண்மையான கிரேவிங்கை பொறுத்தது. எனக்கு இந்த குறிக்கோள் நிஜமாகவே வேணும், அவங்க எப்பவுமே ரெடியாக இருக்கும். பாபுஜி மகாராஜ் ஒரு இடத்துல என்ன சொல்கிறாரு, உன் குருநாதர்னு ஒருத்தரை நீ எப்போ முதல் முறை புரிந்து கொள்கிறாயோ, மூணு சிட்டிங் அது டிஃபால்ட் கிடையாது. இது ஆதார் கார்டு கிடையாது கொடுத்து பாஸ்போர்ட்டு வீசா கொடுக்கறதுக்கு.
எப்போ உனக்கு உண்மையாக இவர்தான் என் குருநாதன் தோன்றுகிறதோ, ஒரு எஃகு கம்பியால் உன்னோட அவரை கட்டிக்கும். ஆனால் நீ அது மாதிரி கட்டிட்டேன்னு அவருக்கு தெரிஞ்சதுன்னா வாழ்நாள் முழுவதாக, இந்த வாழ்நாள் இல்லை, எதிர்காலத்தில் கூட அடுத்த ஜென்மத்தில் ஒன்று எடுத்து நீ வரணும்னா கூட அந்த எஃகு கம்பியை அவர் கட் பண்ண மாட்டார், நீயா கட்டி விட்டாதான் உண்டு. இதனுடைய தொடர்ச்சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்தது. அப்போது சாரிஜி மகாராஜ் மகாசமாதி அடைஞ்சிடுறாரு. இவர் டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம் ஒரு முறை அவருடைய காரியதரிசியாக இருக்கிறதுனால பல விஷயங்கள் பேசும்போது ஒரு விஷயம் சொல்லி சில பேர் பேர்லாம் சொல்லிட்டு இன்னாருடைய கனெக்ஷன் மாஸ்டரோட கட் ஆயிடுச்சு அப்படின்னாரு. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக இருக்கிறோம், அதாவது இவங்கெல்லாம் வந்து அப்படியே இவங்களா அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய பேர்கள். நான் கேட்டேன், எல்லாம் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆச்சு அப்படின்னு நீ நினச்சிட்டு இருக்க, அவங்களுடைய மனதில் அவர்கள் எனக்கு இன்னும் இடம் கொடுக்கவில்லை. அடுத்த கேள்வி கேட்டேன், நீங்கள் அவங்கள அப்படின்னா கட் பண்ணீங்களா? அப்போ ஒன்று அழகாக சொன்னார், எந்த குருநாதரும் அபியாசியை கட் பண்ண மாட்டாங்க. அவனா கூட வாடகை கொடுத்த விட சாவி கொடுத்து அவன் வெளியில் போயிட்டா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா. ஸோ இந்த மூணு சிட்டிங்ன்றது ஒரு டிஃபால்ட் செட்டிங் கிடையாது. முதல் சிட்டிங்லேயே ஒருத்தருக்கு கண்ணீர் மல்கி உருகி இவர் தான் குருநாதன்றது புரியக்கூடியவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வந்தும் ஏனோ தானோன்னு பயிற்சியில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. தாமரையிலை தண்ணீர்ன்றது ரிவர்ஸ்லேயும் ஒர்க் ஆகும். வாழ்க்கையே தாமரையிலை தண்ணீராக வாழணும். ஆனால் சில பேர் அபியாசியாக இருக்கும்போது தாமரையிலை தண்ணீராக இருக்காங்க. இந்த தண்ணீர் குருநாதர், இவர் தாமரையில் ஒட்டவே ஒட்டாது. அது மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். நம்ம இந்த இதுக்காக தான் நான் முதல்ல சொன்னேன், சரியாக செய்தல், சுலபமாக செய்தல். சுலபமாக செய்கிறது என்ன? கரெக்டாக இண்டிவிஜுவல் செட்டிங் எடுக்கிறது, டெய்லி காத்தால தியானம் பண்ணுறது, சாயங்காலம் சுத்திகரிப்பு பண்ணுறது, ராத்திரி பிரார்த்தனை பண்ணுறது, சத்சங் போகிறது, பண்டாரா அட்டன் பண்ணுறது, வாலண்டியர் ஒர்க் பண்ணுறது. ஆனால் இதெல்லாம் பண்ணால் கூட கரசிலும் தண்ணியும் ஒரே பாட்டில் போட்டாலும் சேராது. ஏன்? ரெண்டும் ஆஸ்மாசிஸ் ஆகாது. அவரோட நீங்கள் ஆஸ்மாசிஸ் ஹார்ட் லெவல் ஆகும்பொழுது தான் அந்த சட்டில் பாடி பர்மனெண்ட்டாக ஓட்டும். டெக்னிக்கலி பார்த்தீங்கன்னா மூணாவது சிட்டிங் முடிஞ்சு ஒரு ப்ரிசெப்டருக்கு தெரியும் மூணாவது சிட்டிங்கில் என்ன பண்ணுறீங்கன்னு. டெக்னிக்கலி சட்டில் பாடி கனெக்ட் ஆகணும், ஆற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ஆனால் ப்ராக்டிக்கலாக நீங்கள் ஒத்துக்காத வரைக்கும், பாபுஜி மகாராஜ் ஒரு இடத்துல சொல்கிறார், கருவுற்ற தாயின் வயிற்றில் அந்த ஆன்மா புகுறது கூட வெயிட் பண்ணுமா. கரு சேர்ந்துருது, கரு வள இன்னைக்கு சயின்ஸில் அதை ஒத்துக்க மாட்டாங்க. கரு வளர ஆரம்பிக்குது, ஆனால் அந்த ஆன்மா அந்த கருக்குள்ளே போனோமா இல்லையான்னு வெளியிலேயே சுற்றிட்டு இருக்கும். இது சரியான இடமா இல்லையா, இதில் போய் மாட்டிட்டோம்னா அது உள்ளே போயிட்டு வெளியில் வர வரைக்கும் இந்த ஆன்மா இங்கே தான் உட்காந்தாகும். புரியுதா? அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் ஆன்மாவுக்கு அந்த திறமை இருக்கும்போது அந்த சூட்சும சரீரத்தோடு சேருதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த சூட்சும சரீரம்ன்றது அவர் தடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அவர் அதுக்கு தான் ஆசைப்படுறார். இந்த சூட்சும சரீரத்தை உங்களோட அவர் சேர்த்துட்டுறதுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுத்துட்டீங்கன்னா அவர் தான் ஓனரு, அவரோட வீடு தான், நான் தான் வாடகைக்கு எடுத்துக்கிறேன். ஆனால் நான் அவரை ஓனராக ட்ரீட் பண்ணாமல் மாதம் மாதம் வாடகை கொடுத்து திரும்பி அவரை குத்தகைக்காரராக பார்த்தேன்னு சொன்னால் அந்த சட்டில் பாடி சுற்றிட்டே இருக்கும், ஆனால் சேராது. அப்போ என்ன ஆகும்? ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆன்மீக சர்வீஸ் ஆனது லைஃப் லாங் எனக்கு அவர் எப்படி ஒரு மகாபாரதத்தில் மொத்த சண்டை நடக்கும்போது அந்த பதினெட்டு நாளும் கிருஷ்ணர் வந்து சண்டையே போடாமல் துணையாக இருந்து ஜெயிப்பதற்கு உறுதியாக இருந்தாரோ, துணையாக இருந்தாரோ, அதை போன்று நம்மளோட அவர் லைஃப் லாங் இருக்கிறதுக்கு ரெடியாக இருக்காது. அவர் துரியோதனும் ரிலேஷன் தான், பாண்டவர்களுக்கும் ரிலேஷன் தான். ரெண்டு பேரும் அவர் அண்ணன் தானே கூப்பிட்டாங்க. துரியோதனும் அண்ணன் தான் கூப்பிட்றாரு, தர்மரும் அண்ணன் தான் கூப்பிடுறாரு. தர்மருக்கு இன்ஃபேக்டிவ் தம்பி, மற்றவங்களாம் அண்ணன் கூப்பிடுவார் வயசில் பார்த்தீங்கன்னா. அப்படி இருக்கும் பொழுது ஏன் அப்படின்னா அது சேரல, நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வேகமான உண்மையான ஆன்மீக முன்னேற்றம் நீங்களாக சேர்ந்து அவருடன் வாழ்வதற்கு தயாராக இருக்கிற வரைக்கும் நடக்காது. ஒரு கையால் எப்படி ஷேக் ஹேண்ட் பண்ண முடியும்? ரெண்டு கை சேரணும். என்னோடது குழந்தை இத்தினூண்டு கையாக இருந்தாலும் அவரோடது இவ்வளோ பெரிய கையாக இருந்தாலும் ரெண்டும் சேரணும். அதற்கு நான் ஆத்மார்த்தமாக தயார். அப்படின்னா அவரு என்னுடைய குருன்றதை இங்கே புரிஞ்சுக்க கூடாது, இங்கே புரிஞ்சுக்கணும். நம்ம நிறையா பேர் முதல்ல மூணு சிட்டிங் எடுக்கும்போது குருவை இங்கே புரிஞ்சுக்கணும். ஓ, அவர் தான் குரு, அவர் தான் டிரான்ஸ்மிட் பண்ணுறாரு. சில பேர் இது கடுப்பாக கூட இருக்கும், அதுனா அவர் தான் எல்லாம் டிரான்ஸ்மிட் பண்ணணும், நானாக வாங்கிக்க கூடாது. ஏன்னா அது மாதிரி கேட்குற அபியாசிகளாக நான் பார்த்துருக்கேன். இது என்னங்க இது? ஏன்னா நம்மளாம் வந்து ஒரு இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாம் டெமோக்ரஸி அது மாதிரிலாம் பார்த்துட்டு அதை எப்படி எல்லாமே ஒத்தரை வச்சுக்க முடியும் அப்படின்ட்டு யோசிக்கிறவங்களும் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஆத்மார்த்தமாக எப்போ நீங்கள் அவரை குருநாதராக இதய அளவில் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அன்னைக்கு உங்கள் வேலை முடிஞ்சது, அவர் வேலை அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும்.
அதுக்கு முன்னாடி டெக்னிக்கலி சட்டில் பாடி அவைலபிளாக, சூட்சும சரீரம் அவைலபிளாக இருந்தாலும் அது நீரும் கெரசினும் சேர்ந்து ஒரு பாட்டில் இருக்கிற மாதிரி. கேட்ட கேள்வி பதில் கிடச்சிக்கும்னு நினைக்கிறேன்.